வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சித்ரா பௌர்ணமி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
Watching aishutte
நம் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் sithiraigupta அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமி விளங்குகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று மேற்கொள்ளும் விரத முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
aishutte channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching aishutte channel.
Chitra pournami விரதம் இருக்கும் முறை. சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். நம்மிடமுள்ள வறுமை நீங்கி புண்ணியங்கள் சேரும். திருமண தடை அகன்று குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
aishutte channel.
இன்றைய தினம் அதிகாலை எழுந்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அதன் அருகில் ஒரு பேப்பரில் sithiraigupta படி அளப்பு என்று எழுதி வைக்க வேண்டும்.
aishutte channel.
சித்திரை மாதத்தில் தாராளமாக கிடைக்கும் மா, பலா, வாழை போன்ற பழங்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அம்பாளை பூஜிக்க மிகவும் சிறப்பான நாளாகும். தாயாரை இழந்தவர்களுக்கு பிதுர்தர்ப்பணம் செய்யும் நாளாகவும், பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தவர்களுக்கு தோஷம் நீக்கும் விரதமாகவும் இது அமைகின்றது. அம்மனுக்கு மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் நமக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும்.
Channel.
அன்றைய தினம் முழுவதும் உணவருந்தாமல் நீராகாரம், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றி தேங்காய் உடைத்து தூப தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். நைவேத்தியமாக பொங்கல் படைத்து வழிபடுவது சிறப்பு. விரதம் இருக்க முடியாதவர்கள் உப்பில்லாத உணவை உண்ணலாம். நாள் முழுவதும் sithiraiguptaரின் நாமத்தை ஜபிப்பது நல்லது. சித்ரா பௌர்ணமி விரதத்தினை முழுமையாக இருப்பவர்கள் இரவு சித்திரை நிலவை பார்த்த பிறகு உணவு உண்டு விரதத்தை முடிக்கலாம்.
Watching aishutte.
பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அன்னதானம் செய்தால் கல்வி, வேலை, ஆரோக்கியம், திருமணம், குடும்ப பிரச்சனை அனைத்தும் நீங்கி நம் வாழ்வில் மேன்மை உண்டாகும். இந்த சிறப்பான நாளை தவறவிடாமல் முறையாக விரதமிருந்து இறைவனின் அருளை பெறுவோம். மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
Watching aishutte channel.